இந்தியாவின் முதல் analogue missions திட்டம் என்ன?
இந்தியா கட்டப்போற இந்த அனலாக் பார்த்தீங்கன்னா hab one அப்படிங்கிற ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏஏகேஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவமைப்பு நிறுவனம், ஆர்கிடெக்ட் கம்பெனி தான் வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க. இதுல வந்து ஒரு நபர் தான் இருக்க முடியும். ஒரு நபருக்கான படுக்கை, உணவு, கிச்சன், டாய்லெட் போன்ற வசதிகள், மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுவதற்கான சூரிய மின் தகடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பா இதை வந்து செஞ்சிருக்காங்க. பட் ஆனா பல்வேறு நிறுவனங்கள் தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல கொடுத்திருக்கக்கூடிய தகவல்ல இருந்து பார்த்தா இருபத்தி ஒரு நாள் நீண்ட ஒரு ஒத்திகை பயணத்தை வந்து ஒரு நபர் இருக்கிற மாதிரி செஞ்சு பார்க்க போறாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. இதை விட கூடுதலான தகவல், என்னைக்கு இது துவங்கும், யார் அந்த நபர் போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்னும் யாரும் அதை பத்தி பேசல. இதுல வந்து துவக்கத்துல இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து ஒரு நபர் இருந்து இதுல வந்து என்னெல்லாம் சிக்கல் வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணலாம் என்பதுதான் வந்து இந்த இந்தியன் அனலாக்னுடைய திட்டம்.